அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நீங்க சொன்ன இந்த ஜாதகம், இந்த திருமணமாகி கணவனை இழந்த பெண்களை வந்து ஒதுக்கிறது எல்லாமே வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு பிடிக்கல. இதை வந்து யார்கிட்ட சொன்னாலும் அது ஒன்றும் புரியவும் இல்லை. ஆனால் நான் நடத்திட்டே இருக்கேன். ஆனால் எனக்கு நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்கிறீங்களா, அந்த ஜாதகம் வேண்டாம், பையனுக்கும் பொண்ணுக்கும் பார்க்கல. அதே மாதிரி இந்த திருமணத்துக்கு வர்றாங்களே எல்லாம் வந்தாங்கன்னா இந்த பெரியவங்க இருக்காங்கல்லாங்க, இவங்களை கூட்டிகிட்டு போய் வச்சதுமே அவங்க சொல்கிறாங்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்கள் செஞ்சதுன்னு சொல்கிறப்போ என் மனசு அந்த சந்தோஷத்துலேருந்து இன்னும் மேலவே இல்லைங்க. அப்படிப்பட்ட தாய்மார்கள் இருக்காங்கல்ல, அது நல்லது தானுங்க ஐயா நாம் செய்கிறது.
ஒரு தஞ்சாவூரில் ஒரு கல்யாணம் நடக்குது. கல்யாணத்துக்கு ஒரு கல்யாணத்துக்கு ஒரு இரநூறு கிலோ அரிசி போட்டு சாப்பாடு வச்சு போடலாம். ஒருத்தர் நான் தர்மம் பண்ணணும், தர்மத்தில் அன்னதானம் சிறந்த தானம் பண்ணுங்க அப்படின்னதால அவருடைய கல்யாணம், அவருடைய பையன் கல்யாணத்தில் முன்னால் சாப்பாடு வடிக்க ஆரம்பித்து மறுநாள் வரைக்கும் போட்டுன்னு வந்தாராம். அவர் சொல்கிறாரு, வெளியே வந்து போட்டு முடிச்சுட்டு கல்யாணம் முடிஞ்சு வெளியே வந்தார். எத்தனையோ கல்யாணங்களுக்கு போயிருக்கிறேன் சாமி, நானும் என் வீட்லேயும் ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்கிறேன், ஆனால் இவ்வளோ சந்தோஷம் கிடைக்கல எனக்கு. இந்த கல்யாணத்தில் உங்களுடைய வார்த்தையை கேட்டு இந்த அன்னதானம் பண்ணது எனக்கு அளவு மீறிய சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு. ஏன் சொல்கிறேன்னா, இந்த இளமையில் திருமணம் பண்ணுறது நான் ஏற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா இன்னைய வாழ்வு உன்னுடைய வாழ்வு ஒரு விதம், என்னுடைய வாழ்வு ஒரு விதம், நாளைய வாழ்வு உன்னுடைய வாழ்வு ஒரு விதம், என்னுடைய வாழ்வு ஒரு விதம். இன்றைக்கி நீ நானும் ஒரு சமமாக இருக்கும்போது நம்ம சமமான நோக்கம் முடிவு எடுப்போம். ஆனால் ஏற்றத்தாழ்வு வரும்போது ஏற்றத்தாழ்வு முடிவு தான் எடுப்போம். அப்போ இன்றைக்கி எடுத்த முடிவு நாளைக்கு செல்லாமல் போயிடும். அப்போ செல்லாமல் போகும்போது அந்த இளமையில் முடிவு பண்ண கல்யாணம் என்ன ஆகும்? இப்படி எத்தனையோ விதங்களில் பாதிக்கப்படுறாங்க. அதனால் அந்த இளமை திருமணத்தை நான் ஏற்றுக்கிறதே கிடையாது, பாலிய திருமணத்தை. அதே நேரத்தில் இந்த இளமையில் கணவனை இழந்த பெண்களுக்கு மறுமணம் நான் ஆதரிக்கிறேன்.
ஏன்னா அதை எதிர்க்கிறவங்க கிடையாது. ஒரு பெண்ணு தனித்து இருந்து அவளுடைய உட வயிற்று பசிக்கு ஏதோ ஒரு வேலை செய்து சாப்பிட்டுடுவா. ஆனால் உடற்பசி யார்கிட்ட போய் தீர்த்துக்கிறது? பெத்த தாய் தப்புனால தீர்க்க முடியாத உடற்பசியை தான் அடுத்தவனுக்கு அவன் மனைவியாக அனுப்புகிறான். அப்படிப்பட்ட உடற்பசி வரும்போது அவள் யார்கிட்ட போய் தீர்த்துப்பா? அப்போது அன்னாடம் ஒருத்தங்கிட்ட போய் அவள் பசியை தீர்க்கும் போது அவளுக்கு பேர் விபச்சாரின்னு ஆகிப்போகுது. அப்போ இந்த பேர் வரக்கூடாதுன்னா ஒரு மறுமணம் பண்ணுக்குன்னு ஒழுக்கமாக வாழும்போது அந்த பேரும் போயிடும், வாழ்க்கையும் நல்லா இருக்குமே. அதனால் இந்த மறுமணத்தை மட்டும் நான் ஆதரிப்பேன். மறுமணம் நீட்டு அறுபது வயசுல போய் நான் மறுமணம் பண்ணி போகிறேன்னா அதை ஏற்றுக்கிறவன் இல்லை நான். நான் வய சரியான சரியான வயசுல இருந்து மறுமணம் பண்ணிக்கிறத நான் ஆதரிக்கிறவன் நான்.
அது அது கரெக்டா ஐயா? இப்போ ஒரு பரிசு கொடுக்குறாங்க, அந்த பரிசு பெருசா, அந்த பரிசுக்கு பதிலாக நன்றி சொல்றது பெருசுங்களா?
சரி,
இப்போ ஒரு
ரெண்டுமே பெருசு கிடையாது.
ஐயா நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க தெரியுங்களா? நான் அந்த பாடல் சொல்லிட்டு அப்புறம் சொல்றேன். உலகம் மூன்றும் உதவர்க்க ஒரு தனி விலையிலாமையும் உண்ணினேன், மேலும் அவை நிலையிலாமையும் நினைந்தனேன், என் தலையினால் வணங்கும் தன்மையோனேன்னு சொல்லி அனுமனை வந்து சீதை வந்து வணங்குறதா இருக்கு.
ஏ ஏ ஏ ஆமாம் ஆமாம்.
நீங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்கீங்க?
ஏ
இத்தனை உதவி செய்யறீங்களே, இதுக்கு நான் என்ன பண்றது இல்லை, உங்களுடைய பாதங்களை தொட்டு வணங்குகிறேன்னு சொன்னீங்களே, அப்போ என்னங்க ஐயா திடீர்னு நீங்க இப்படி சொல்றீங்க?
ஏ தொட்டு வணங்குறேன்றது. ஆமாம். ஆ இல்லை சாமி, இதுதானே உண்மை. இன்னைக்கு நான் ஒரு ரயில்வேல வேலை செய்துன்னு இருந்தேன். என்னால் முடிஞ்ச உதவி என்னுடைய வருமானத்தெல்லாம் போட்டு இந்த ஆசிரமத்தை கட்டினேன். ஆனால் ஆசிரமம் கட்டும்போது மொத்தத்தில் இங்கே பத்து பேர் தான் இருப்பான். இந்த பத்து பேருக்கு சாப்பாடு போடுறதுக்கு வட்டிக்கு வாங்கின்னு வருவேன் நான். வசதி கிடையாது. பௌர்ணமி வந்துச்சுன்னா வட்டிக்கு வாங்குவேன். இல்லை வீட்டில் பொண்டாட்டி இது கம்மல் வைப்பேன், மூக்குத்தி வைப்பேன், இப்போ மருமகள் எதுனா வைப்பேன், வச்சு எடுத்துன்னு வந்தால் அந்த பௌர்ணமி நடத்துவேன். ஆனால் அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு இங்கே செலவு பண்ணும்போது அது பெருசாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி மூணு நாள் சாப்பாடு போடுறோம், ரெண்டு லட்சம் ரூபாய் ஆகுது சாப்பாட்டுக்கு. டீ காப்பி மூணு நாள் சாப்பாடு எல்லாம் ரெண்டு லட்சம் ரூபாய் செலவு. வாழலை ஒரு பக்கம், தையலை ஒரு பக்கம், இவ்வளவும் போட்டால் ரெண்டு லட்சம் ஆகுது. ஆனால் இந்த ரெண்டு லட்சம் இன்றைக்கி என்னால் போட முடியுமான்னா போட முடியாது. அப்போது இந்த ரெண்டு லட்சம் கொடுக்குறதும் இந்த மக்கள் தான். இன்றைக்கி எதிர இந்த மக்கள் உட்காரக்கூட இடம் இல்லை. பத்து பேர் இந்த இடத்துல இன்றைக்கி ரெண்டாயிரம் பேர் உட்காரக்கூடிய நிலைமை ஆகிப்போச்சு ஜன கூட்டம். அப்போ இந்த ரெண்டாயிரம் பேர் உட்காரணுன்னா இடம் வேணும். அப்போ இடம் வேணும்னா அதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணணுன்னுட்டான் எதிர எட்டு கிரவுண்டு வாங்கி அவ்வளோ பேர் பில்டிங் கட்டிங்கிறேன். இன்றைக்கி இந்த கும்பாபிஷேகம் பண்ணது ஒன்றரை கோடி ரூபாய் ஆச்சு. கோபுரம் கட்டி சிலைகள் செய்து கும்பாபிஷேக செலவு ஒன்றரை கோடி ரூபாய் ஆச்சு. இந்த ஒன்றரை கோடி ரூபாய் செலவு பண்ணி முடிஞ்ச உடனே இந்த பில்டிங் கட்டினேன். ரெண்டு கோடி ரூபாய் ஆகுது. இந்த ரெண்டு கோடி ரூபாய் என் வாழ்நாளெல்லாம் சம்பாரிச்ச கூட சம்பாதிக்க முடியாது. அப்போது இந்த உலக மக்கள் தந்தது தானே இது. அப்போ இந்த உலக மக்கள் தந்தது இந்த உலக மக்களுக்கே இல்லை, அது உபயோகப்படணும். என் வீட்டுக்கா உபயோகப்படணும்? அது அது சுயநலம் இல்லையா?
இல்ல இல்ல ஐயோ இல்லை.
எப்போவுமே நான் அடிக்கடி சொல்லுவேன், சுயநலத்தில் பொது நலத்தை செய், பொது நலன் சொல்லி சுயநலத்தை பயன்படுத்திக்காதுன்னுவேன். அது பாவத்தை சேர்ந்துடும் அப்படின்னு. அந்த மாதிரி மக்கள் தந்தது மக்களுக்கே செய்துன்னுக்கிறேன் சாமி. இன்னும் முடிவடையலை. அதை அடைஞ்சால் ரெண்டாயிரம் பேர் வந்தால் கூட உள்ளே உட்காரலாம். அந்த அளவுக்கு வசதிகளை பண்ணிக்கின்னு இருக்கிறோம். எல்லாம் அவன் செயல். நான் ஒரு கருவி, அவன் ஏற்கிறான், நான் ஏங்குறேன்.
ஓகே.
அவனுடைய ஏக்கம் நின்னால் நான் ஏங்குறதும் நின்றுடும். அது எவ்வளோ நாள் ஏக்குவான், எவ்வளோ நாள் நான் ஏங்குவேன் எனக்கும் தெரியாது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் ஏங்கிக்கின்னு இருக்கிறேன். இதுதான் வாழ்க்கையினுடைய பயணம் சாமி.
அவனின்றி ஓரணவும் அசையாது. உங்களால் எங்களுக்கு அது எல்லாமே ஒவ்வொரு இதாக தெரிஞ்சிட்டு இருக்கிறதும் எங்கள் மனசுல இருக்கிறது வந்திருக்கு. ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி.
அம்மா ஆத்மா வணக்கங்க ஐயா. ரொம்ப சந்தோஷம்.
ஒரு குரு கிட்ட என்ன கேட்கணும், என்ன கேட்கக்கூடாது.
ம்
ஒரு நல்ல சீடனா ஆசிரமத்துக்கு நான் வந்தால் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, இதுக்கு விளக்கம்.
ம் உங்கள் மனசில் என்ன தோணுது?
நான் இது ரெண்டாவது பௌர்ணமி எனக்கு.
ஐயாவை கேட்டால் ஒருத்தர் ஐயாவை கேட்டார். ஐயா சொன்னார், கூட இருந்து முதல்ல குழி பறிக்கக்கூடாது. எப்போ குரு போவார்? நான் வந்து மனம்தாண்டா குரு, அதை அழின்னு சொன்னால் இவன் வெளியே இருக்கிற குரு அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறான். அப்போ குருன்றவன் சீடன், ஒரு சீடன்றவன் யார் எப்படி இருக்கணும்னா, குரு தான் தெய்வம். தெய்வத்தை யாராவது பார்த்துருக்குமா? அதுக்கு ஏதாவது வடிவம் இருக்கா அப்படின்னா இல்லை. அப்போனா யாரோ ஒருத்தர் பார்த்துட்டு இது தான்டா தெய்வம், இந்த வழியில் போனால் நீ உன்னையே உணர்வ, தெய்வத்தையே உணர்வன்னு யாரோ ஒருத்தர் பார்த்துட்டு வந்து நமக்காக மண்ணுலகத்துக்கு வந்து சொல்கிறாருன்னா அந்த குரு தான் தெய்வம். அப்போ அந்த குருவுக்கு நாம் சரணாகதி அடையணும். சரிங்களா? முதல்ல அந்த ஒழுக்கம் வேணும். யார்கிட்ட வேணா என்ன வேணால் பேசலாம், எப்படி வேணா பேசலாம்னா உலக வாழ்க்கைக்கு ஓகே. ஆனால் குரு கிட்ட அப்படி இருக்கவே முடியாது, இருக்கவும் கூடாது. எந்த நன் எந்த செய்ய வேண்டியவனா யாராலும் வேணா தீர்த்துக்க முடியும். ஒரு அம்மா வந்து என்னை பெற்றெடுக்கிறாங்க, பெத்த கடன் தீர்க்க முடியுமா? அதே அம்மா நாளைக்கு குழந்தையா மாறுவாங்க. அந்த மாதிரி குழந்தையான அம்மாவுக்கு நீ சர்வீஸ் பண்ணனா அந்த பெத்த கடன் தீர்ந்துடும். ஒரு ஒரு உயிருக்கும் அவங்கவுங்க பண்ணதை எல்லாராலையும் தீர்க்க முடியும். அப்படி ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்கலனாலும் இந்த உலகத்தில் இறைவன் கொடுப்பான். எங்கேயோ ஒரு இடத்துல அதை தீர்த்துட்டு போயிடலாமா? குருவுக்கான நன்றி கடனை எப்படி தீர்ப்ப?
நான் பாடம் பண்ணி நல்ல சீடன் பேர் வாங்கணும்.
நல்ல நிலைக்கு போனால் மட்டும்தான் அந்த குருவே நின்னால். ஏன்னா அவர் நமக்கு யாருக்கும் கொடுக்கணும்னு அவருக்கு எந்த அக்கறையும் கிடையாது. ஆனால் எப்படியாவது நான் அடைஞ்ச நிலையை எல்லாரும் அடையணும்பா அப்படின்னு ஒருத்தர் இறங்கி வந்து சுயநலம் இல்லாமல் ஒருத்தர் கொடுக்குறாருன்னா அந்த ஒருத்தருக்கு நாம் எவ்வளோ உண்மையாக இருக்கணும், எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கணும், எவ்வளவு சத்தியமாக இருக்கணும். நம்ம எப்போ சத்தியத்தை காப்பாற்றுறோமோ அந்த சத்தியம் தான் நம்மளை காப்பாற்றும். சத்தியம் தவிர எப்போ வேணா எப்படி வேணா இருக்கலாம். நம்மளை யார் பார்க்க போகிறா? ஏதோ கூட்டத்தில் ஒழுக்கமாகறோம், தனிப்பட்ட முறையில் எப்படி வேணா இருக்கலாம்னா உன் மனசாட்சி ஒரு நாள் உன்னையே கொல்லும்.
அதுக்கு நாம் இடம் தரவே கூடாது. அப்போது ஒழுக்கம்ன்றது வேணும். குரு இப்படி தான் சொன்னாருன்னா அந்த சொல்படி நிற்கிறதுக்கான முயற்சியை செய்யணும். எல்லாராலும் நிற்க முடியாது, ஆனால் முயற்சியால் எல்லாராலையும் பண்ண முடியும். நீங்கள் செஞ்ச உழைப்புக்கான கூலியை இறைவன் கொடுப்பான். முயற்சியை மட்டும் கைவிடாமல் இருங்க. ஏன்னா இது சோதனையான காலம், எல்லாராலையும் ஒழுக்கமாக வாழ முடியாது. ஆனால் போராட்டம் நிச்சயம். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்மளால் எல்லாராலையும் ஜெயிக்க முடியும். குரு சொன்ன அந்த இன்பத்தை நம்ம எல்லாராலையும் அனுபவிக்கவும் முடியும். இது சத்தியம். சரிங்களா? அது நிற்கிறவங்களுக்கு உதவும், மற்றவங்களை விட்டுடுவோம். சரிங்களா? சந்தோஷம்.
இன்னொரு கொஸ்டின் நான் எழுதின்னு வந்தேன்.
சரிம்மா.
நான் இப்போ கரெக்டாக பாடம் பண்ணுறேன், நான் கரெக்டாக தான் போயின்னு இருக்கேன்னு நானே தெரிஞ்சிக்க முடியுமா?
ம் ம்
ஏன்னா அப்பப்போ உங்களை தொந்தரவு பண்ண முடியாது.
ம்
நான் கரெக்டாக போ இந்த வழி நான் கரெக்டாக போகிறேன். எப்படி நம்ம ஒரு கடையில் கலங்கரை விளக்கம் தெரியுதோ அது மாதிரி நான் கரெக்டாக தான் பாடம் பண்ணுறேன் அப்படின்னு நான் எப்படி நான் தெரிஞ்சுப்பேன்?
ம் ம் ஆமாம் ஆமாம், குட்டி போட்டுரும் பீச்சில். முன்னெல்லாம் என்ன ஆகும்னா பீச்சில் குட்டி போட்டுட்டு மண்ணை தோண்டி மூடிட்டு கடலுக்கு போயிடும். ஏன்னா இப்போ எல்லா இடமும் இருட்டாக இருக்கும். கடலில் அந்த சந்திரனோட ஒளியப்பட்டு அந்த தண்ணி அதை பிரதிபலிக்கும். ஓ, அதுதான் நமக்கு போகிற இடம் அப்படின்னு கரெக்டாக போய் சேர்ந்துடும். ஆனால் இப்போ ஆமெல்லாம் அப்படி போகிறதே இல்லை, ஊருக்குள்ளே வருது. காரணம் என்ன, எங்கே பார்த்தாலும் ஜெகஜோதா லைட் எரியுது. அப்போ அதோட பாதையே தடுமாறிடுது. சரிங்களா? அந்த மாதிரி குரு வந்து முதல்ல பாடம் கொடுத்து இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னுவார். நம்மளும் போயினே இருப்போம். ஆனால் இந்த மனம் வந்து அதை விட பெரிய விஷயம்லாம் பண்ணிடும். அதை பார்க்காதடா, இதை பாரு சந்தோஷமாக இருக்குதுன்னு. நமக்கு தெரியாது அது சரியா தவறான்னு நமக்கு தெரியாது. அப்போ நம்மளை எப்போவுமே நம்ம போகிற வழி சரியா தவறான்னு ஒருத்தர்கிட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கணும். எப்போ எது வரைக்கும் தெரிஞ்சுக்கணும்? அந்த நாள் வர வரைக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இங்கே எதுக்குமே கேரண்டி கிடையாது. மேலெல்லாம் போயிட்டோம், ஒன்றும் ஆகாதுன்னு நினைக்கூடாது. மேலேருந்து வந்தால் அதை விட பெரிய அடி விழும். அதனால் எப்பவுமே ஒருத்தரோட நம்ம அறிவுரையை கேட்டுக்கினே இருக்கணும். சாமி இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேன், நான் போகிற வழி கரெக்டாக இல்லை சரியில்லைன்னு சொன்னால் நான் திருத்திக்கிறேன் அப்படின்னு அந்த பக்குவத்தோடு கேட்டு அதை தெரிஞ்சு அன்றைக்கே திருத்திக்கணும். இப்போ நாம் வார வாரம் கிளாஸ் எடுக்கிறோம். எதுக்காக எடுக்கிறோம்? எல்லாராலையும் ஒரே நாளில் நம்மளால் எல்லாரையும் பார்க்கவே முடியல. அப்போ வாரத்தில் ஒரு நாள் லீவு கிடைக்குது, அந்த நாளாச்சும் வந்து அதில் கலந்து அவங்க சந்தேகங்கள்லாம் தீர்த்துக்கிறாங்கன்னா அதை விட வேறு விஷயம் இல்லை. அப்போது சந்தேகம் தெளிதல் ஒரு நாளில் முடியிற விஷயம் இல்லை, இது வாழ்நாள் ஃபுல்லாக போக வேண்டிய விஷயங்கள். ஏன்னா மனம்ன்றத ஒரு பெரிய மாயை, அது நம்மளை எப்போ வேணால் கவுத்து விட்ரும். அதுலேருந்து நம்ம வெளிப்படணும்னா எப்பயுமே ஒருத்தரோட அட்வைஸ் நமக்கு தேவை. அவர் யாருன்னா குரு.
அதை நான் தெரிஞ்சுக்கணும்னா ஏன் நான் இப்போ கரெக்டாக போகிறேன் அப்படின்றது எனக்கு எப்படி தெரியும்? அது என்னோட பக்குவமா?
அதை தான் நான் இந்த மாதிரி பண்ணுறேன் சாமி, இந்த பாடம் வாங்கியிருக்கேன், இப்படி பண்ணுறேன், இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு நீங்கள் அவர்கிட்ட சொல்லும்போது அது சரியா தவறா, நீங்கள் போகலாமா இல்லை போக வேணாமான்னு அவர் சொல்லுவார்.
ஆ
அப்போ நம்ம கைட் பண்ணுறதுக்கான யார் யாருக்கு இருக்குதுன்னா குருவுக்கு இருக்குது.
குரு
அப்போ தொடர்ந்து அவர் கூட நம்ம அந்த உரையாடல்ன்றது வேணும்.
வேணும்.
சரியா? நேராக பார்க்க முடியாது, பார்க்க முடியாமல் போகலாம், ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம், சாமி இந்த மாதிரி இருக்குது கரெக்டாக தப்பா அப்படின்னா அவங்க சொல்லிட்டு போகிறாங்க.
ம் ம்
சொன்னாங்கன்னா முடிஞ்சு போச்சு, நாம் போகிற வழியை சரி பண்ணின்னு போயின்னு இருக்கலாம்.
இன்னொரு ஒரு கொஸ்டின், ஏன் இது என் வேலை சம்மந்தப்பட்டது தான்.
ம்
இந்த வெள்ளிக்கிழமையில கீரை சாப்பிடக்கூடாது, செவ்வாய்க்கிழமை வீட்டில் கீரை செய்யக்கூடாதுன்றாங்களே, கீரை சாப்பிடக்கூடாதா நல்ல நாளில்?
ஆ ம்
இதோட இது என்ன? அந்த காலத்தில் வந்து சட்டியில் கடைஞ்சாங்க, இப்போ நாலு கிழமையில உடஞ்சிரும்ன்ற ரீசனுக்காக சொன்னாங்களான்னு தெரில.
ம்
நாலு கிழமையில கீரை சாப்பிடக்கூடாதுன்றாங்களே, கீரை தப்பு பண்ணுச்சா? அது என்ன பண்ணுச்சு?
வடை பாயசோடு சாப்பிட்லான்னு இருப்பாங்க. நீங்கள் பாருங்க, கீரை கருணக்கிழங்கு கீரை வாழைக்கானு வறுத்து வச்சிங்கன்னா அது பிடிக்குமா? ஒரு நாலு கிழமைன்னா நாலு வந்து போகுது, அப்படியே போட்ட நாலு என்ன வந்துடுங்க, செவ்வாய்க்கிழமை வரும், வெள்ளிக்கிழமை வரும்.
சாமி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கூட சாப்பிட மாட்றாங்க.
இவங்க சாம்பார் வைக்கிறது அந்த நாளை காமிச்சு தான் சாம்பார் வைக்கிறது, மற்ற நாளில் வைக்க முடியாது. எல்லா நாளும் சாம்பார் வச்சுக்க முடியுமா? வேலை ஜாஸ்தி. எல்லா நாளும் வடை பாயசம் சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. அப்போ ஒரு நாலு கிழமை வந்தால் சில விஷயங்களை அன்றைக்கி மட்டும்தான் அதை செய்ய முடியும். வருஷம் ஃபுல்லாக நம்மளால் வடை பாயசம்லாம் செய்ய முடியாது. அந்த நாளை கீரை சமைச்சிட போகிறேன்னு பயந்துக்கின்னு இந்த மாதிரிலாம் சொல்லி வச்சிட்டாங்க. இதெல்லாம் சொல்லணும்னு வச்சுக்க, அன்றைக்கும் கீரை போட்டு உன்னை மாடு மாதிரி ஆக்கிட்டு இருப்பாங்க. எப்போவுமே பச்சை பசேலும் சாப்பிட வச்சுட்டு இருப்பாங்க. சரிங்களா? அதனால் சில விஷயங்கள் மனுஷனுக்கு தேவை. அது தேவைன்னா சில விஷயங்களை வேணான்னு சொல்லணும். ஆனால் நேராக சொன்னால் கேட்க மாட்டான். அதனால் நாலு கிழமை மேலே போட்டாங்க.
அதனால வேணாம்.
ஆமாம், கீரையை போய் இறைவனுக்கு படைக்க முடியுமா?
ஏன் சாமி முருங்கைக்கீரைக்கு
எப்போனா படைச்சிக்கிறீங்களா? சரி, படைச்ச நாளுன்னு ஒன்று இருந்தால் என்ன போட்டு படைச்சிப்பீங்க?
ஆ என்ன வடை பாயசம் தான் செய்வாங்க.
ஏன் கீரை போட வேண்டியதானே?
இதெல்லாம் ஒரு ரீசன்னு பொழப்ப கெடுக்கிறாங்களே, அதனால கேட்குறேன்.
அதை தான்மா சொல்கிறேன்.
உங்க வாயிலேருந்து சொன்னீங்கன்னா வாங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
வாய் ருசி, வாய் ருசி. அன்னைக்காவது இப்படி சொன்னாவாச்சு, அன்னைக்கு கீரைலாம் போடாமல் சிம்பிளாக முடிக்காமல் ஒரு வடை ஒரு பாயாசம்னு வாய்க்கு ருசியாக சமைச்சு போட மாட்டாங்களான்னு ஏக்கத்தில் அது ஒரு அமைப்பாகவே வச்சுட்டாங்க.
ஆ அதே வெள்ளிக்கு ஞாயிற்றுக்கிழமையில ஒரு நான்வெஜ் சாப்பிடலன்னா மறுநாள் புதன்கிழமை செஞ்சே ஆகணும், திங்கக்கிழமை செஞ்சே ஆகணும்.
ஆமாம், அதுவும் நாலு கிழமை தான். அந்த நாளில் கீரை போட்டால் அவள் தான் கண்ணெல்லாம் வெளியே வந்துடும், ஓன்னு அழுவாங்க. அப்புறம் இது கிடைக்கிறதே ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள், அன்றைக்கி கூட கீரை போட்டேன்றாங்க. இதுதாம்மா நாலு கிழமை வாய் ருசி. வாய் ருசிக்காக வழக்க பழக்க வழக்கம்லாம் வச்சிட்டாங்க.
ம்
அதெல்லாம் நம்ம எதுவும் எடுத்துக்க வேணாம். நமக்கு எல்லா நாளும் கீரை தான், எல்லா நாளும் சாம்பார் தான், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேண்டாம்.
நான் இந்த பாடம் பண்ணி உணர்ந்ததை சொல்கிறேன்.
ம்
ஒரு பக்குவம் தெரிஞ்சிருக்கு, எது மேலேயும் ஒரு ஆசை இல்லை. இப்போ என்கிட்ட ஒரு ஐம்பது ரூபாய் தரணும்னா அவங்க எனக்கு தரணும்னு நல்லாவே தெரியும், என்னை ஏமாத்துறாங்க. இப்போ எல்லாம் நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் சாப்பிட்ற பொருள் தான் கொடுத்தேன், நீ என்னை ஏமாத்தினா ஏமாத்திட்டு போ, அது எனக்கு புண்ணியம் தான் அப்படின்ற ஒரு பக்குவம் வந்துருச்சு. கீழே அன்னைக்கு சாமி ஐம்பது ரூபா கிடச்சி நான் எடுக்கவே இல்லை, எனக்கு வேணாம், அது யார் உழைச்ச பணமோ. இந்த பணத்து மேலேயும் பொருள் மேலேயும் ஆசைப்படாத ஒரே வழியில் வரணும்னா இந்த பாதம் மட்டும்தான். இது வந்து எனக்கு அறுபது வயசு எழுபது வயசு, ஏன்னா அன்றைக்கி எனக்கால அனுபவிக்க முடியாது. அப்போ வர பக்குவம் இந்த நாற்பது வயசுல எனக்கு வந்திருக்கு.
இதை வந்து எங்கள் சொந்தக்காரங்களே சொல்லுவாங்க, இந்த வயசில் நீ எதுக்கு போன, இந்த வயசில் உனக்கு தேவையா இதெல்லாம், உனக்கு எல்லாம் சரியில்லைன்னு தான் நீ போன, உனக்கு நல்லா இருந்தா நீ போயிருப்பியா, சரி அதுக்காக நான் போகிறேனே, கெட்ட வழியில் போவாத, வீண் கதையை பேசாமல். இப்போ என்ன வேலையை முடிக்கிறேன்னா, பசங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்கிறேன்னா பாடம் கரெக்டாக உட்காந்துருவேன். வெளியில் பேசுறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது, வேலை உண்டு நம்ம இது பாடம் உண்டுன்னே போகிறேன். எனக்கு இந்த அருளை கொடுத்தது எப்படி பட்டினத்தாருக்கு அவங்க பையனும் மருதவாளனும், எனக்கு என் பையன் தருண், அவன் கரெக்டாக இருந்தானா இந்த வழியில் நான் வந்திருக்க மாட்டேன். ஒரு இடத்துல நானும் மருவத்தூருக்கு மாலை போட்டு ஏழு எட்டு வருஷம் போனவ தான். விடாத கோயிலை எதுவும் என் குழந்தைக்கு பிரச்சனை சரி பண்ண முடியாது, எந்த தெய்வமும் பார்க்காது, என் குழந்தைய நான் தான் சரி பண்ணணும்னு ஒரு நிலை வந்தது. அது ஒரு ஒரு அளவுக்கு நான் கொண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மனசு வந்து ஏதோ வெறுமை தட்டுச்சு. இவன் தான் போகலான்னு கூட்டின்னு வந்தான், எங்கே வந்தாலும் ஓடி நிற்கிற பையன் இந்த கோயிலுக்கு வந்தால் மட்டும் ஃப்ளைட் மோடில் போட்டா மாதிரி உக்காந்த இடத்துல உக்காந்துருப்பான். நீங்களே பாருங்க, அவனுக்கு ஹைப்பர் இருக்குது, ஓடிட்டே இருப்பான், ஃப்ளைட் மோடில் இருப்பான். அம்மா நேரம் தூங்கின்னு இருந்தான், இப்போ எந்திரிச்சு உக்காந்துருக்கான். அது என்ன மாயமோ தெரியல. இன்னும் இந்த பயணம் எனக்கு தொடரணும். நான் அந்த பாடத்தை அவர் ஐயா சொல்லியிருக்காரு, எனக்கு நல்ல சீடம் கிடைக்கல, நான் அந்த பேரை அவர் காட்சியாக நான் கடவுளை பார்க்குறனோ இல்லையோ, நான் பாடம் பண்ணும் போது அவர் எனக்கு காட்சி கொடுத்து என்னை ஆசீர்வாதம் பண்ணணும். இதே ஒன்றே ஒன்று தான் லட்சியமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் வாங்கினது ஒரு பாடம் தாங்க ஐயா, நாலு மாதம்தான் ஆகுது, ரொம்பலாம் இல்லை. ரொம்ப பேசிட்டேன்னா.
நல்லா சிறப்பாக பண்ணுங்கம்மா, சிறப்பாக பண்ணுங்க.
ஆத்மா வணக்கம்.
சரிங்களா? நல்லா இருக்கும். சந்தோஷம், சந்தோஷம்.